Hi guys, welcome back to our channel. நான் உங்கள் தமிழச்சி. இன்றைக்கி நம்ம சேனலில் மாரி செல்வராஜ் அவர்கள் எழுதிய மறக்கவே நினைக்கிறேன் புக்கோட அத்தியாயம் 13 தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆணாக பிறந்தவர்கள் என்னவெல்லாம் ஆக முடியும்? அப்பாவாக, மகனாக, அண்ணனாக, தம்பியாக, நண்பனாக, எதிரியாக, துரோகியாக, பைத்தியக்காரனாக, முடிந்தால் தலைவனாக, அதேபோல் பெண்ணாக பிறந்தால் மகளாக, அம்மாவாக, அக்காவாக, தங்கையாக, அண்ணியாக, தோழியாக, காதலியாக, மனைவியாக, முடிந்தால் தெய்வமாக, சரி அரவாணியாக பிறக்கிறவர்கள். தூத்துக்குடி பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு அருகில் உள்ள SAV பள்ளி மைதானத்தில் அன்று ஒரு பிரம்மாண்ட விழா. அந்த விழாவில் கலை நிகழ்ச்சிகள் நடத்துவதற்காக நிறைய பள்ளிகளிலிருந்து மாணவ மாணவிகள் குழுவாக குவிந்திருந்தார்கள். எப்போதும் போல எனக்கு பிடித்தமான கிடைக்கல கிடைக்கல பொண்ணு ஒன்றும் கிடைக்கல என்ற பாடலுக்கு லாரன்ஸாக மாறி வாரிலை வைத்துக்கொண்டு வளைந்து நெளிந்து ஆடி முடித்து கீழே இறங்கி தண்ணீர் பாக்கெட்டால் முகத்தை கழுவிவிட்டு கொண்டிருந்தேன். திடீரென்று விசில் சத்தமும் கைத்தட்டலும் காதை கிழிக்க திரும்பி பார்த்தால் அப்படியே படையப்பா நீலாம்பரி சாயலில் தகதகவென பரதநாட்டிய உடையோடு நளினத்தோடும் ஒரு பெண் மேடை ஏறினாள். மின்சார பூவை பெண் பூவை மெய் தீண்ட வேண்டும் பாடலுக்கு அவள் ஆடத் தொடங்க அந்த நடன நலிவுகளும் அவள் காட்டிய முகபாவனைகளும் பார்ப்பதற்கு பித்து பிடித்தது போலிருந்தது எங்களுக்கு. பாடலின் இடையில் ரஜினி பாடுவது போல வரும்போதெல்லாம் தலைவரை வரச்சொல்லு, தலைவா எங்க வா, தலைவா தலைவா என்று கூட்டம் கத்தி கிழித்தது. யாராவது ஆட தெரிஞ்ச பையன் ரஜினியா மேலே போங்களேம்பா, சூப்பராக இருக்கும் என்று விழா அமைப்பாளர்களே சொல்ல, எங்கள் லாரன்ஸ் தான் இன்னைக்கு ரஜினி என்று நண்பர்கள் அலைக்காக என்னை தூக்கி மேடைக்கு ஏற்றிவிட்டார்கள். நிஜமாகவே அந்த பெண் நீலாம்பரியாக அவ்வளவு ஆவேசமாக ஆடிக்கொண்டிருக்க நான் உடனே படையப்பாவாக மாற வேண்டிய கட்டாயம். வேக வேகமாக சட்டை பட்டனை கழட்டிவிட்டு முடிகளை கோதிவிட்டு முன்னாடி பின்னாடி இரண்டு நடை போட்டு, வெண்ணிலவை தட்டி தட்டி செய்து வைத்த சிற்பம் ஒன்று கண்டேன், அதன் விழிகளில் வழிவது அமதன விஷயம் என்று கண்டேன். இந்த சரண வரிகளில் சடேரென்று முழு ரஜினியாக மாறி அந்த பெண்ணின் விரல்களை பற்றி கொண்ட போது எனக்கு உடல் சிலிர்த்தது. கூட்டம் இன்னும் கத்த கத்த அவள் ஆட்டத்தில் சூடு பறந்தது. கடைசியாக பாடல் முடியும் தருணத்தில் சொல்லி வைத்தாற் போல மொத்த கூட்டமும் அந்த பெண்ணை பார்த்து கிஸ் கொடு, தலைவனுக்கு முத்தம் கொடு, கிஸ் கொடு என்று கத்த அந்த பெண் தயங்கி தயங்கி கூட்டத்தையும் என்னையும் பார்த்தபடி நின்றாள். அந்த நொடி எதுவும் யோசிக்காமல் அந்த பெண்ணின் வலது கன்னத்தில் அழுத்தமாக ஒரு முத்தமிட்டேன். அது அவள் வாங்கிய முதல் முத்தமாக இருக்க வேண்டும். அவ்வளவு வெக்கத்துடன் தன் கால் சலங்கையை தெறிக்க மேடையை விட்டு அவள் ஓடும்போது கூட்டம் ஆர்ப்பரித்து அடங்கியது. கீழே வந்து தேடினேன். அவள் அந்த பக்கம் நின்றாள். நான் இந்த பக்கம் நின்றேன். அவள் என்னை பார்த்து முறைக்க நான் அவளை பார்த்து சிரிக்க அந்த புள்ளியில் அவளுக்கோ எனக்கோ ஒரு முதல் காதல் கதை தொடங்குவதற்காக எல்லா அறிகுறியும் அழகாக அப்பட்டமாக காற்றில் கசிந்து கொண்டிருந்தது.
அந்த நேரத்தில் விழா அமைப்பாளர்கள் மேடையில் கலை நிகழ்ச்சி நடனமாடிய மாணவ மாணவிகளுக்கு பரிசு வழங்க அழைத்தார்கள். படையப்பாவாக மேடையேறி பட்டையை கிளப்பிய அழகாக நீலாம்பரி கன்னத்தில் அழுத்தமாக முத்தமிட்ட மாணவன் மாரி செல்வன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அப்படியே எத்தனை கதாநாயகிகள் வந்தாலும் எங்கள் நீலாம்பரிக்கு ஈடாகுமா என்பதைப் போல, அப்படியே ஒரு அச்சு அசல் பெண்ணைப் போல, அப்படியே அச்சு அசலாக ஒரு பெண்ணைப் போல அந்த நீலாம்பரியைப் போலவே அவ்வளவு நளினத்துடன் பரதநாட்டியம் ஆடி படையப்பாவின் ஆசி முத்தத்தை பரிசாக வாங்கிய மாணவர் கார்த்தி அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறோம். புளிச்சென்று என் முகத்தில் எச்சமிட்டு பறந்தது என் மனசாட்சி. நான் ஆசையாக அழுத்தமாக முத்தமிட்ட கார்த்தி என்ற ஒரு பையன் என்று தெரிந்ததும் கோணி குறுகிவிட்டேன். கசிந்து கொண்டிருந்த காதல் கதையில் நண்பர்கள் கேலியால் மண்ணையும் கல்லையும் அள்ளி போட அந்த கார்த்தி மேடை ஏறுவதற்குள் வேகமாக போய் என் பரிசை வாங்கி கொண்டு ஓடி வந்துவிட்டேன். இனிமேல் ஒரு நிமிஷம் அந்த மேடையில் நின்றாலும் அது அந்த படையப்பனுக்கு அவ்வளவு அவமானம் என்று நினைத்தபடி அவர்களிடம் சொல்லிவிட்டு ஓட்டமும் நடையுமாக கிளம்பி அலைந்து திரிந்தேன். ராஜ் தேட்டர் பக்கத்தில் போகையில் ஒரு பெண் சைக்கிளில் வேகமாக வந்து என்னை மறித்து நிறுத்தினாள். வேற யாரு, அந்த நீலாம்பரி தான். வீடா ஹாஸ்டலா, எந்த பக்கம்? ஹாஸ்டல், டூவிபுரம் 4வது தெரு. வா அதை தாண்டி ரயில் ரோடு கிட்ட தான் என் வீடு. என்ன சொல்றதென்று தெரியாமல் பின்னால் ஏறி உட்கார்ந்து கொண்டேன். எதுக்கு இப்படியே புடவை எதையும் கலட்டாம பொம்பளை மாதிரியே அப்படியே போற? இல்லை, எங்கள் அம்மா கிட்ட போய் காட்டணும். நீ ராலன்ஸ் மாதிரி ரஜினி மாதிரி எல்லாம் நல்லா ஆடுன. நீயும் தான். ஆமாம், ஒரு ஆம்பளை பையனாக இருந்துக்கிட்டு எப்படி இப்படி நான் பரதநாட்டியம் கற்றுக்கிட்ட? படையப்பா படம் பார்த்து. படம் பார்த்தா? ஆமாம், எனக்கு பொம்பளைங்க மாதிரி ஆடுறதுன்னா சின்ன வயசுல இருந்தே ரொம்ப பிடிக்கும். டிவியை பார்த்து அப்படியே ஆடுவேன். உனக்கு எல்லார் முன்னாடியும் முத்தம் கொடுத்துட்டேன், தப்பாக நினச்சிக்காத, சாரி. சும்மா ஜாலிக்காக தான் கொடுக்கணும்னு தோணுச்சு, அதான் கொடுத்தேன். ஏன் தோணுச்சு? நான் பொம்பளை பிள்ளைன்னு நினச்சி தானே கொடுத்தேன். ஐயையோ, அதெல்லாம் இல்லை, நீ ஆம்பளைன்னு எனக்கு முன்னாடியே தெரியும். பொய் சொல்லாத, முத்தத்தை வாங்கின எனக்கு தான் தெரியும் நீ என்ன நினச்சி கொடுத்தேன்னு. அப்படியே ஒரு பெண்ணை போலவே அவ்வளவு நளினத்தோடு அவன் பேசிக்கொண்டு வந்த ஆரம்பத்தில் எனக்கு அவ்வளவு பயமாக இருந்தது. அன்றோடு அவனுக்கும் எனக்குமான உறவு முடிந்துவிட்டது என்றுதான் நினைத்தேன். ஆனால் மறுநாள் என்னை பார்க்க விடுதிக்கு வந்து விட்டான். வந்தவன் என்னிடம் ரொம்ப நாள் பழகியவன் போல ஏதாவது பேசுவான். பேசும்போது அவன் உடல் அசைவினை எல்லோரும் அப்படி நின்று வேடிக்கை பார்ப்பார்கள். இனி இங்க வராத கார்த்தி, எங்க வார்டன் ரொம்ப திட்டுறாரு என்று போய் கூட சொல்லி பார்த்துட்டேன். ஆனா அவன் விடுறதா இல்லை. தினமும் வருவான். வரும்போது வீட்டில இருந்து பண்டங்கள் எல்லாம் எடுத்து வந்து கொடுப்பான். அவன் வந்தாலே போதும், விடுதியில் இருக்கும் மற்ற மாணவர்கள் எல்லோரும் அவ்வளவு கேலி பேசுவார்கள். என்ன கார்த்தி, இன்னைக்கு மாமனுக்கு என்ன கொண்டு வந்திருக்க என்று அவர்கள் நக்கலாக கேட்டால் எதுவும் பேசாமல் சும்மா சிரித்து கொண்டு நிற்பான். கார்த்தி சிரிப்பை பார்த்தா அப்படியே கரகாட்டக்காரி கனகா மாதிரி இருக்காள என்று சொன்னால் எதுவும் சொல்லாமல் வெட்கப்பட்டு நெளிவான். கார்த்தி, நீ மட்டும் பொம்பளையா பிறந்திருந்த நிச்சயமா சினிமா நடிகைதான் என்று மட்டும் யாராவது சொல்லிவிட்டால் போதும், எந்த இடமென்று பார்க்க மாட்டான். அவர்களை கட்டி பிடித்து கொண்டு கலகலவென அப்படி சிரிப்பான் கார்த்தி.
சில நாட்கள் அவன் வீட்டில் அப்பா அம்மா இல்லாத நேரங்களில் வலுக்கட்டாயமாக அழைத்து போய் அவனை காப்பி போட்டு ஒரு பெண்ணை போல ஆடி அசைந்து வந்து, யார் எங்கள் வீட்டிற்கு வந்தாலும் என் தங்கச்சி இப்படித்தான் காப்பி கொடுப்பா என்று சொல்லி காப்பியை நீட்டுவான். திடீரென டேப் ரெக்கார்டில் சினிமா ஜோடி பாடல்களை போட்டு ஆடுவதற்காக அழைப்பான். அவன் விரல்களை பற்றி ஆடும்போது அந்த பாட்டிற்கு ஆடுகிறோமோ, அந்த பாட்டின் ஆடிய நடிகையின் விரலையே பற்றி நாம் நடனம் ஆடுவது போல் இருக்கும். கொஞ்ச நாள் தான் பழகினாலும் பழக பழக எனக்கு அவனை பிடித்திருந்தது. காரணம், அந்த நாட்களில் ஏனோ ஒரு புள்ளியில் எங்களுக்குள் ஒரு அழகான சிநேகிதம் நிச்சயமாக தொடங்கியிருக்கும். ராஜாஜி பார்க்கில் வைத்து எத்தனை நாள் எவ்வளவு கதைகள் அழுதபடி சொல்லியிருக்கிறான் கார்த்தி. தன் தங்கச்சியின் உடைகள் மீது பிரியப்பட்டு அதில் தனக்கு பிடித்தமான உடைகளை ஆசையாக யாருக்கும் தெரியாமல் எடுத்து ஒளித்து வைத்ததற்காக அம்மா அவன் காலில் சூடு வைத்தது. பள்ளியில் நோட்டு புத்தகங்களிலெல்லாம் கார்த்தி என்ற தன் பெயருக்கு பதிலாக கார்த்திகா என்று எழுதி வைத்ததற்காகவும், பெண்கள் பாத்ரூமிற்கு போனதுக்காகவும் ஹெட்மாஸ்டரும் டியூசன் மாஸ்டரும் ஒரு நாள் முழுக்க அடித்து துவைத்ததையும், ஊரிலிருந்து வந்த பாட்டிக்கு அப்பாவிடம் அம்மா சண்டை போடுவது போல அப்பாவை அம்மா கொஞ்சுவதைப் போல நடித்து காண்பித்ததற்காக அப்பா அவனை தலைகீழாக தொங்கவிட்டது என ஒவ்வொரு நாளும் வந்து ஒவ்வொரு கதை சொல்லி ஒரு அழகான பெண்ணைப் போல அப்படி சிரிப்பான் கார்த்தி. அந்த நேரத்தில் அவனை ஆசையாக கார்த்திகா என்று கூப்பிட வேண்டும் போலிருக்கும் எனக்கு. அப்படி கூப்பிட்டால் எங்கே கட்டிப்பிடித்து முத்தம் கொடுத்து விடுவானோ என்ற பயத்தில் கூச்சப்பட்டதில்லை. சாரி, கூப்பிட்டதில்லை. ஒரு நாள் பள்ளிக்கூடத்தில் என்னை தேடி என் அக்கா வந்திருந்ததாக சொன்னார்கள். அக்காவா, இங்கேயா என்று பதறி ஓடினால் அப்படியே அச்சு அசல் ஒரு பெண்ணைப் போல அலங்கரித்து கொண்டு கையில் பெரிய பையோடு கார்த்தி பள்ளிக்கூட வாசலில் நின்றிருந்தான். பார்த்தவுடன் அவ்வளவு கடுப்பாகிவிட்டது எனக்கு. நான் திட்ட தொடங்குகிறதற்குள்ளாக பொல பொலவென கண்ணீர் வடித்து விட்டான் அவன். அழுதபடியே சொன்னான், எங்க அம்மா அப்பா தங்கச்சி எல்லோரும் இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலுக்கு போயிட்டாங்க. அதனால என்னடா? போகும்போது என்ன சொல்லிட்டு போனாங்கன்னு தெரியுமா? என்ன சொல்லிட்டு போனாங்க? நாங்க வர்றதுக்குள்ள எங்கேயாவது ஓடிரு, இல்ல ரயில்ல விழுந்தாவது செத்துரு, திரும்பி வரும்போது ஊர்ல மட்டும் இருந்துராத, நாங்களே உன்னை விஷ வச்சு கொன்றுவோம், உன் பாவத்தை கழுவுறதுக்கு தான் நாங்க கோயிலுக்கே போறோம்னு சொல்லிட்டு கையில 1000 ரூபாயும் கொடுத்துட்டு போயிட்டாங்க. அப்படியே நொறுங்கிவிட்டேன். ஆணாக பிறந்து பெண்ணாக வாழ நினைக்கும் இவன் இப்போதைக்கு சாக வேண்டுமா வாழ வேண்டுமா? சாவதென்றால் ஏன் சாக வேண்டும்? வாழ்ந்தால் எங்கு வாழ வேண்டும்? எவ்வளவு யோசித்தும் எதுவுமே புரியாமல் அவன் அழுவதை கதறுவதை வேடிக்கை பார்ப்பது அவ்வளவு கொடுமையாக இருந்தது எனக்கு. இப்ப என்ன பண்ண போற? எங்கேயாச்சும் போக போறேன். பேசாம கொஞ்ச நாளைக்கு உங்க சொந்தக்காரங்க யார் வீட்லயாச்சும் போயிரு. அங்கெல்லாம் நான் போனா எங்க அப்பா அம்மா செத்துருவாங்கடா. அப்படின்னா எங்க தான் போவ? கண்டிப்பா என்ன மாதிரி எங்கேயாச்சும் நிறைய பேர் இருப்பாங்க, அவங்கள தேடி போறேன். நீ என் கூட பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் வரியா மாறி? எப்ப திரும்ப வருவ தெரியலடா. அது மதுரை பஸ் ஸ்டாண்ட் என்று நினைக்கிறேன். அதில் தான் ஏறினான். மென்னை ஏறினாள் என் கார்த்திகா. பஸ் கிளம்பும் போது அவசரமாக என்னை உள்ளே கூப்பிட்டு எந்த கூச்சமும் இல்லாமல் யாருக்கும் துளியும் பயப்படாமல் நான் கொடுத்த முத்தத்தை அதே வலது கன்னத்தில் திருப்பி கொடுத்துவிட்டு சிரித்தபடி மறைந்து போனாள் நீலாம்பரி கார்த்திகா. அன்றிலிருந்து 10 வருடங்களாகி போகிறது. ரயிலில் பிச்சை எடுக்கின்ற, அதிவேக சாலைகளில் கையை நீட்டி மறிக்கின்ற, ஏதாவது காவல் நிலையத்தில் வாசலில் எப்போதும் காத்திருக்கின்ற, கிராமத்து திருவிழா மேடைகளில் நயன்தாராவாக ஆடுகின்ற எத்தனையோ திருநங்கைகளின் முகத்தில் கார்த்திகாவை தேடி அலைந்தபடிதான் இருந்தேன். கடைசியாக கற்றது தமிழ் திரைப்படம் வெளியான அன்று தியேட்டர் ரவுண்டானாவில் தூத்துக்குடி போனபோது கார்த்திகா வீட்டிற்கு போனேன். அவளுடைய அம்மாவும் அப்பாவும் தான் இருந்தார்கள். என்னை அவர்களுக்கு அடையாளம் தெரியவில்லை. கார்த்தியின் நண்பன் என்று சொல்லித்தான் விசாரித்தேன். கார்த்தி என்ற பெயரை கேட்டதுமே அவர்கள் கதறி அழத் தொடங்கிவிட்டார்கள். அப்படியே நிமிர்ந்து பார்த்தேன். வாசலில் பள்ளி சீருடையில் இருந்த கார்த்தியின் புகைப்படத்திற்கு ஒரு பெரிய மாலை போடப்பட்டிருந்தது. கார்த்தி இறந்து விட்டான், அது எனக்கு எப்போதோ தெரியும். என்னோட கார்த்திகா எங்க போனான் அதை சொல்லுங்க.
இதோட அத்தியாயம் 13 முடிஞ்சு 14, 15ன்னு கடைசி அத்தியாயம் வரைக்கும் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.